மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவும் சரி சுடராக இருக்கிற ரேணுகாவும் சரி நம்ம மல்லியும் சரி மாறி மாறி சவால் விட்டுக்கிறாங்க. விஜயை விட்டே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்டின்ட்டு ரேணுகா ஒரு பக்கமும், இந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு என்னை வந்து யாராலுமே வந்து வெளியே அனுப்ப முடியாதுன்னு மல்லியும் வந்து ரெண்டு பேருமே வந்து விஜய்க்காக வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்கலாமா நீயா நானா அப்படின்னு எல்லாம் வந்து சவால் விடுற அளவுக்கெல்லாம் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. யாரோ ஒருத்தி வந்து விஜய் மேலே ஆசைப்பட்டுட்ருக்க ரேணுகாவாக இருக்கிற சுடருக்கே வந்து அவ்வளோ தைரியம் இருக்கிறம்போது கட்டின பொண்டாட்டியான மல்லிக்கு வந்து எவ்வளோ தைரியம் இருக்கணும். இதில் வந்து நம்மளோட ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியது வந்து நம்ம மல்லிக்கு மட்டும்தான். ஏன்னா வந்து அவளே வந்து அவ்வளோ தைரியமாக அவ்வளோ சவால் விடுற அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஏன் மல்லி வந்து உண்மையாக வந்து நேர்மையாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து நல்லா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளோட சப்போர்ட்டும் வந்து மல்லிக்கு தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து விஜய்க்காக வந்து எத்தனை பேர் தான் வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ரஞ்சிதா ஒரு பக்கம், நிஷா ஒரு பக்கம், இப்போ வந்து மல்லிக்கு இவங்களெல்லாம் சண்டையெல்லாம் மீறி இது எல்லா தடைகளையும் மீறி தான் வந்து மல்லி ஒரு 2 நாள் கூட சந்தோஷமாக இல்லை. அதுக்குள்ளே வந்து ரேணுகான்ற பேரில் வந்து சுடர் வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு அவள் உள்ளே வந்தது எதுக்காக வந்தா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து எங்கெங்கேயோ போயிட்டு எப்படி எப்படியோ கொணல் மணலாக போய் வந்து இப்போ விஜய் வேணும், விஜய் மட்டும்தான் வேணும் அப்படின்ற அளவுக்கு வந்து வந்து நின்றுட்டுருக்காங்க சுடர். ரேணுகாவாக இருக்கிற சுடர் வந்து இது வந்து எந்த அளவுக்கு வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ரேணுகா வந்து ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் வந்து மல்லி வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்ல, அதை வந்து விஜய் வந்து பிடிச்சிட்டு வந்து இப்போ கேட்டுட்ருக்காரு. என்ன அப்படின்னா, ரேணுகாவை கழுத்தில் தாலி இல்லாததுனால தான் வந்து மல்லி அவளை மதிக்கிறதும் இல்லை, தரைக்குறைவாக வந்து பேசிகிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் மரியாதை இல்லாமல் பேசுகிறா, ஒரு பயம் இல்லை மல்லிக்கு. ரேணுகாவுக்கான உரிமை வந்து கிடைச்சா வந்து ரேணுகாவோட அதாவது ஸ்டேட்டஸ் என்னன்றது தெரியும், முதல் மனைவியோட தைரியம் என்ன, உரிமை என்ன அப்படின்றது மல்லிக்கு வந்து புரிஞ்சாதான் வந்து மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் பேச மாட்டாங்க, தேவையில்லாமல் எந்த ஒரு செயலையும் வந்து செய்ய மாட்டா விஜய். அதனால் வந்து நீ உடனே வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரிக்கு இப்படியெல்லாம் வந்து தோன்றதுக்கான காரணம் வந்து ரேணுகாவை வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணி மல்லியை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு நல்லாவே புரியுது. ஆனால் வந்து விஜய் வந்து இதெல்லாம் புரிஞ்சிக்காம இப்போ மல்லி ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேலே இருக்கிற கோவத்தில் எங்கே வந்து நம்ம ரேணுகா மேலே வந்து ரேணுகா கிட்ட அன்பு காட்டுவாரோ, இல்லை ரேணுகா பக்கம் திரும்பிடுவாரோ, இல்லை ரேணுகாக்கு ராஜேஸ்வரி சொல்கிற மாதிரி வந்து தாலி கட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பயமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து பயந்து போயிருக்காங்க. என்ன இவங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு தைரியம் வந்து விஜய் கட்டின தாலி மட்டும்தான். அந்த தாலியோட தைரியத்தில் தான் வந்து நம்ம இவ்வளவும் பேசிகிட்ருக்கோம். இப்போ அதே தாலி இன்னொருத்தியோட கழுத்தில் வந்து போயிட்டால் என்ன ஆகிறது, நமக்கான உரிமை இங்கே என்ன அப்படின்றது வந்து மல்லிக்கு வந்து ஒரு பயம். அது உண்மையாகவே ரேணுகாவே இருந்திருந்தால் மல்லி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து விட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையுமே வந்து விட்டு கொடுத்துட்டு விஜயை வெண்பாவை எல்லாரையுமே வந்து விட்டு கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க. அது வந்து ரேணுகாவே இல்லாத பட்சத்தில் தான் வந்து மல்லி வந்து தப்பான யார்கிட்டேயும் வந்து இது வந்து போயிடக்கூடாது, விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, விஜய்க்கும் எனக்குமான இருக்கிற சொந்தம் வந்து யாராலையும் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து விட்டு கொடுக்காம வந்து இருக்காங்க. என்னடா இது, என்னடா வாழ்க்கை, எவ்வளோ நாள் தான் எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறமா தான் வந்து நம்ம விஜய் கூட சேர்ந்து வாழணுமா அப்படின்னு வந்து மல்லிக்கு வந்து ஒரு மனசு தளர்ந்து போயிட்டு, இல்லை வந்து மனசு கவலைப்பட்டு வந்து ஏதாவது ஒரு முடிவெடுத்து அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து கல்யாணம் பண்ண நாள்லேருந்தே வந்து எல்லாத்துக்குமே வந்து போராடி தான் வந்து விஜய் கூட சேர்ந்து வாழணும். இப்படி எல்லா ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து எல்லாத்துக்குமே வந்து சண்டை போட்டு இன்னொருத்தங்கிட்ட வந்து விஜயை காப்பாற்றிட்டு இப்படியே தான் லைஃப் வந்து போயிட்டே இருக்குமா அப்படின்னு வந்து ரொம்பவே வந்து பயந்துட்டு வந்து இதுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை இது, எவ்வளோ நாளைக்கு தான் வந்து நம்மளும் இப்படியே வந்து போராடிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனசு வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்களோ மல்லி அப்படின்ற பயமும் வந்து இருக்குது. ஏன்னா வந்து எவ்வளோ தான் வந்து மல்லிக்கு வந்து டார்ச்சர் கொடுப்பீங்க, விஜய் வந்து மல்லி கூட வந்து சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புரியல. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து மாறி மாறி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துட்ருக்கீங்க. கதிரேசனோட பிரச்சனையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சு சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ உடனே வந்து திரும்பவும் ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து உள்ளே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேணுகான்ற பேரில் வேற ஒருத்தி வந்து உள்ளே வந்திருக்கா. இவ வேற வந்து மல்லியும் விஜயும் வந்து சேர்ந்து வாழ விடவே மாட்டேன்றா, நம்ம தான் இவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் வந்து போராடிட்டுருக்காங்க. இந்த ஒரு துயரத்துலேருந்து மல்லி எப்படி வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. வெண்பாவை தான் இவ்வளோ நாள் வந்து மல்லி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து தெரிஞ்சு யூஸ் பண்ணல, வெண்பா மேலே காட்டுற அன்பு வந்து வெண்பா இது வரைக்குமே வந்து மல்லி அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ நாளாக வந்து விதியை வந்து அவங்கள சேர்த்து வச்சிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து அது யூஸ் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து உண்மையான அம்மா நான் இருக்கிற போது இந்த மல்லி இதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்ட்டு இவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிஷாவும் வந்து இது வரைக்குமே வந்து மல்லியை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷனாக வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக கூட வந்து பார்த்ததே கிடையாது மல்லியை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிஷா வந்து எப்பயுமே வந்து மல்லிக்கு எதிரி தான் வந்து. அதனால் வந்து நிஷா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாரும் சேர்ந்து ரேணுகா மூலமாக வந்து விஜய் கிட்ட பேச வைக்க போகிறாங்க. விஜயும் வந்து ரேணுகாவோட பேச்சை கேட்டு மல்லிக்கு வந்து எதிராக வந்து நிற்க போகிறாரு அப்படின்ற ஒரு நாள் வந்து வரதான் போகுது. அந்த நாள் வந்து என்றைக்கு வருதோ அந்த மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து தலைகீழான ஒரு வாழ்க்கை வந்து அமைஞ்ச மாதிரி தான் ஆகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.